தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, கடந்த மாதம் முழுவதும் உம் பிள்ளைகளாகிய எங்களை காத்து வழிநடத்தி உமது அளவில்லாத கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, என் தந்தையாகிய நீர் எப்பொழுதும் என் அருகில் இருக்கிறீர் என்பதை நான் அறிந்திருந்தும் உம் பிள்ளைகளாகிய என்னை நீர் ஒருபோதும் துன்பக்கடலில் மூழ்க விட மாட்டீர் என்பதை நான் தெரிந்திருந்தும் உம் ஊழியனாகிய என்னை அவமானத்தால் வெட்கமுற அனுமதிக்க மாட்டீர் என்பதை நான் உணர்ந்திருந்தும் சோதனை நேரங்களில் அச்சத்தின் பிடியில் நான் ஆட்கொள்ளப்பட்ட அவிவிசுவாசம் மிக்க அந்த கடந்த கால தருணங்களுக்காக நான் மனவருந்தி உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறேன். மன்னிக்கும் தேவனே, விசுவாசமற்ற இந்த பாவியை மனமிறங்கி மன்னித்தருளும் தந்தையே. தன் மகன் ஈசாக்கை பலியிட துணிந்த ஆபிரகாமின் அசைக்க முடியாத நம்பிக்கையில் ஒரு சிறு பங்கையாவது எங்களுக்கும் தந்தருள்வீராக. இயேசுவே, என்று நான் உமது திருச்சட்டத்திலிருந்து சற்றும் விலகாதிருக்க இந்த மாதம் முழுவதும் எனக்கு அருள் புரியும். ஆமேன்.